குட்டா நீ போய் தூங்குடா, நாங்களும் தூங்குறோம். போலாம், வெளியே போலாம், போ வெளியே போ. டேய், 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 அம்மா. ஐயோ. டேய், டேய், என்னடா பண்ற? அவட பாவி டோரை கடிச்சிட்டான். டேய், இந்த டோர் என்னடா பண்ணுச்சு?
குட்டா குட்டா
குட்டம்மா, இந்த அந்த பிரஷ் இந்தா பல் தேய்.
குட்டா
மேங்கோ குட்டா, இப்போ மொட்டை அடிச்சு விட்டாலும் இது பிஹேவியர் மாற மாட்டேங்குது.
குட்டம்மா குட்டா, கோபம் பாருங்க.
டேய் ஏன்டா குட்டா அப்படி பண்ற? ஐயோ, இந்த கதவு தொட்டலே பயமா இருக்கே. டேய் வாடா இங்க, வா போலாம் வா.
இப்படி பண்ணக்கூடாது சாமி. என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
குட்டம்மா எதுக்குடா உரு உருன்னு பண்ற?
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
டேய் குட்டா,
எப்ப பாரு இதே வேலையா போச்சு. டோரை சாத்தக்கூடாது, டோரை திறக்க கூடாது. அவனோட இஷ்டத்துக்கு அவன் திறப்பான். இது அவனையும் அவன் வீடுன்னு நினைச்சிட்டு இருக்கிறான். எனக்கு
அவன் வீடு தான் வச்சு நம்மளாம் சும்மா தான் இருக்க போறேன்.
நம்ம தான் ஏதோ வேலைக்காரங்க இங்க இருக்கிறோம்.
ரெண்டு வேலைக்காரங்க இருக்கானுங்க, சம்பளமே தர மாட்டேங்கானுங்க. இந்த
இவனுக்கு இவனை வந்து பாக்குறது இவன் தான் வீடு, இவன் வீடு இது.
ரெண்டு வேலைக்காரங்க இருக்கானுங்க, வாடகையே தர மாட்டேங்கானுங்க.
அவன் நினைச்சாதான் திறக்க முடியும் அந்த கதவை, இல்லையா நம்ம திறக்கவே கூடாது. அப்படித்தானே? இங்க பாரு என்னையா, பாரு என்னையா, சொல்லிட்டு இருக்கிறேன் இல்லைங்க.
டேய் குட்டப்பா, இங்க பாருடா குட்டப்பா.
என்னத்த பண்ணிட்டு இருக்கிற நீ?
வா போலாம் வா, போலாம் வா, போலாம் வாடா குட்டா. நம்ம வீட்டுக்குள்ள, இந்த வீட்டுக்கு வெளியே போலாம் வா. ஐயோ, வீட்டுக்குள்ளதான் அமைதியா இருக்க, வீட்டுக்கு வெளில
குட்டா குட்டா இங்க வா, சொல்லுங்க. குட்டா இங்க வா, வா குட்டா குட்டா குட்டா, நாங்க ரெண்டு பேரும் வெளியே போறோம், நீ வீட்டுக்குள்ளேயே ரூம்குள்ள இருந்துக்கா, ஓகேவா?
அடி வாங்க வர மாட்டேங்கிறான் அவன்.
குட்டா குட்டா இங்க பாரு என்னையா, திரும்பி பாரு என்னையா.
வா நம்ம போலாம் வா.
எதுக்கு இப்ப இங்க பாரு, என்னை பாரு, என்னை பாருன்னு சொன்ன. அடி வாங்குறியா நீ? அடி வேணுமா உனக்கு? ஆ? எதுக்கு இப்ப இந்த டோர் உனக்கு சாத்தக்கூடாது? எதுக்கு சாத்தக்கூடாது? அதுக்கு பதில் சொல்லு.
என்னடா வேணும் உனக்கு?
அமைதியா இருக்கணும். எதுக்கு இந்த மாதிரி வந்து கத்திக்கிட்டு? ஆ? எதுக்கு நீ நல்ல நாள் அதுவுமா, நல்ல நாள் அதுவுமா இப்படி பண்ணுவியா நீ?
எதுக்குடா இப்ப உரு உருன்னு பண்ற?
ஆ?
ஐயோ ரொம்ப பயமுறுத்துறானே என்னைய.
எப்படி நல்ல நாள் அதுவுமா உட்கார்ந்து அது கூட சண்டை போட்டுட்டு இருக்கிற? இன்னைக்கு என்னென்ன பண்றியோ அப்படிதான் வந்து வருஷம் ஃபுல்லா இருக்கும் உனக்கு. சண்டை போட்டுட்டே இருக்கணுமா உனக்கு வருஷம் ஃபுல்லா?
சரி வா போலாம் வா, வெளியே போலாம் வா, வாக்கிங் போலாம் வா. வாடா குட்டா.
வா முதல்ல வா, இந்த சைடு போதும் வா.
சரி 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 சரிடா சரிடா சரி வாமா குட்டம்மா.
இங்க வான்னு சொன்ன உன்னைய. குட்டம்மா இங்க வா, வான்னு சொன்ன உன்னைய.
சரி அடிச்சாச்சு போது வா.
என்ன சொல்ற? இங்க வா குட்டா குட்டா குட்டா, சரி
சரிடா சரி வா, வாக்கிங் போலாம் வா. வாக்கிங் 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 வாக்கிங். அடே
குட்டா, அட்டி எப்படி கிடைக்கும் தெரியுமா? எந்திரி முதல்ல, எந்திரி, எந்திரின்னு சொன்ன. எந்திரி எந்திரி எந்திரி, இங்க வா வா வா, இங்க வா, இங்க வா, இங்க வான்னு சொன்னேன்.
ம் வாமா குட்டம்மா வாமா.
ஓடி வா, ஓடி வா.
குட்டா குட்டா குட்டா, டேய் இங்க வான்னு சொன்ன உன்னைய, இங்க வா வா. என்ன எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற, எந்திரிச்சு வா. சரி அப்ப ரூம்குள்ளேயே இருந்துக்க, நாங்க ரெண்டு பேரும் வெளியே போறோம்.
இப்போ நம்ம இந்த ப்ரெஷ் எடுத்து வெளியே போய் விளையாடலாம்.
நாங்க வெளியில ப்ரஷ் எடுத்துட்டு போறோம், உன் பொம்மை எடுத்துக்கிறோம், எல்லாம் நாங்க எடுத்துக்குவோம்.
போயிடுச்சு ப்ரெஷ் போயிடுச்சு.
பாரு நாங்க எடுத்துக்குவோம்.
குட்டா நாங்களாம் போகிறோம். ஏய் வந்துட்டான்டா.
இப்ப எதுக்குடா வந்த? இப்படிதான் பண்ணிட்டு இருப்பியா நீ? ஆ? டோரை கடிச்சது என்ன பண்ண போகுது உன்னைய? டோர் என்னன்னு தெரியுமா உனக்கு? டோர் எதுக்கு கடிக்கிற? அது கடிச்சா அதுக்கு தெரியுமா நம்மளை கடிக்கிறான், நம்ம நகரக்கூடாதுன்னு தெரியுமா? நான் தள்ளினா திரும்ப தள்ளும் அது. அதுக்கு என்ன பண்றது? இப்படி போய் அவனை போய் கடிச்சிட்டு இருக்கிற அந்த டோரை. நல்ல நாள் அதுமா ஒரு இதே கிடையாது உனக்கு.
சரி விட்டுரு பாப்பா.
ரொம்ப குறும்பு பண்றான். எப்படி திட்டு வாங்குறான் பாருங்க. அப்பவும் எப்படி உட்காந்துருக்கிறான் பாருங்க. காலெல்லாம் நடுங்குது. கோவத்தை வந்து அப்படியே கட்டுப்படுத்துறானாமா இவன்.
கோவத்தை கட்டுப்படுத்தியாடா குட்டா.
இவன் இருக்கிற சைஸுக்கும் அளவுக்கும் வெயிட்டுக்கும் தேவையா இது?
என்னமோ சொல்கிறான். சரிடா குட்டா, டோர் வந்து உன்னை அடிச்சிருச்சா அதுதான்.
டோர் ஒன்றும் அடிக்கல இன்னைக்கு.
அப்புறம் எதுக்கு கடிக்கிறான்?
டோர் பாட்டுக்கு இருந்துச்சு. டோர் சாத்தலாம், வெளியில வெளிச்சம் வருது சாத்தலான்னு அப்படி சாத்த போறதுக்குள்ள அவனுக்கு அந்த கோவம் வருது.
திரு திருன்னு முழிக்கிறான் பாரு முட்டைக்கண்ணா.
இப்போ ஒண்ணுமே தெரியாத மாதிரி இங்க வந்து உட்காந்துக்குவான். இப்போ யாராவது பார்த்தாங்கன்னு வைங்க, ஐயோயோ என்ன இவ்வளோ அழகு கூட்டனை போய் திட்டுறாங்களேன்னு நினைப்பாங்க.
ஏண்டா
இவன் பண்றதெல்லாம் யாருக்கு தெரியுது? இவன் பண்றதெல்லாம் யாருக்கு தெரியுது?
திரு திருன்னு முழிக்கும் குட்டன், அதான் டைட்டில். முறைக்கிறான். இங்கேயே பேசாம படுறா குட்டா.